கண்டவரையே தொழுவோம் நெஞ்சேனி ஆண்டவரை வாழ்த்து அவர் செய்த நன்மைகளை ஒரு நாளும் மறவாதே ஆறும் நீளமை அழுகின் நீளமை போல் நாளும் புதுப்பிக்கின்ற நீதியான செயல்களை என்னாலும் செய்கின்ற நன்றி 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 என்று பாடுவேன் நன்றி திங்கட்கிழமை மாலை ஜபம் பிதாவுடையவும் சுதனுடையும் இஸ்பிரித்து சாந்து உடையும் நாமத்தினாலே ஆமேன் சர்வேஸ்வரன் சத்தியமாய் இருக்கிறபடியால் அவரை விசுவசிக்கிறேன் சர்வேஸ்வரன் பிரமாணிக்க முள்ளவராய் இருக்கிறபடியினாலே அவரை நம்புகிறேன் சர்வேஸ்வரன் சகல நன்மையாய் இருக்கிறபடியினாலே அவரை முழு மனதோடு நேசிக்கிறேன் ஆனந்த சந்தோஷம் கொண்டு பரலோகத்தில் இருக்கிற சம்மனசுகளே பூமண்டலத்தில் இருக்கிற சகலமான படைப்புகளே ஆண்டவரை துதித்து நமஸ்காரம் செய்ய என்னுடனே வாருங்கள் ஆண்டவரே நான் என் பாவங்களை சங்கீர்த்தனம் செய்து நீ எனக்கு செய்த என் உபகாரங்களை புத்தியில் நினைத்துக்கொண்டு கொண்டு பயபக்தியோடே நடுநடுங்கி தூசியோடு தூசியாய் உமது தெய்வ சந்நிதியிலே விழுந்து உம்மை ஆராதித்து நமஸ்காரம் செய்கிறேன் ஆண்டவரே நீரே பெரிய தேவனுமாய் என்னை உண்டு பண்ணினவருமாய் உண்மையின் பரிகையுமாய் இருக்கிறீர் உலகத்தின் பேரில் இருக்கப்பட்ட சகல மனிதர்களுக்கும் அமுது கொடுத்து அவர்கள் பாவங்களை அடிக்கடி பாராட்டாமல் பொறுத்து ஆண்டு வருகிறீர் பூமியின் ஆழங்களையும் உமது திருக்கண்கள் பார்க்கின்றன சமுத்திரமும் உம்முடையது வெட்டாந்தரையையும் உமது கரம் உருவாக்கினது நீர் என்னுடைய கடவுள் நான் உமது சிருஷ்டிப்பும் உமது மேய்ச்சலின் ஆடுமாயிருக்கிறேன் நீர் என்னை உருவாக்கின நாள் முதற்கொண்டு இதுவரைக்கும் என் பாவங்களினாலே நான் நரகத்தில் விழாமல் காப்பாற்றி உமது அணை கடந்த இரக்கத்தால் எனக்கு செய்த உபகாரங்களுக்காகவும் விசேஷமாய் இன்று செய்த நன்மைகளுக்காகவும் சத்துவம் கொண்ட மட்டும் அன்போடு பணிந்து உமக்கு தோத்திரம் செய்கிறேன் இதுவரையில் நானே எனக்கு தேடிக்கொண்ட ஆபத்தில் இருந்து ரட்சித்ததற்காக உம்மை வாழ்த்தி துதிக்கிறேன் இந்த ராத்திரி வரையிலே என் பாவங்களுக்கு சரியான தண்டனை இடாமல் என்னை நிலைநிறுத்தி உயிர் வாழ வைத்ததற்காக உமது தெய்வ சந்நிதியிலே என் ஐம்பையும் என் இருதயத்தையும் வைத்து உமக்கு நன்றியறிந்த செய்கிறேன் நான் இனி வாழப்போகிற போகிற வாழ்நாட்களையும் அதில் செய்ய போகிற கிரியைகளையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன் உலகத்தில் தரும் ஆத்துமாக்கள் செய்யும் ஜபத புண்ணியங்களையும் உலகத்தின் பலிப்பீடங்களில் உமக்கு இடப்படுகின்ற உன்னதமான தெய்வ பொருந்திய வைத்தியங்களையும் இதை நிமித்தமாகவே நமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் நான் தேவனிற்கு செய்ய வேண்டியதுமாய் என் நிர்வாகியத்தை நிமித்தல் என்னால் செய்யக்கூடாததுமான கடமைகளுக்காக பரலோகத்தில் உமது தெய்வ சந்நிதானத்தில் உமது தூதர்கள் காணிக்கைகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்னை காப்பாற்றினது போல் இந்த காலத்திலும் என்னை மிக்க பக்தி பற்றுதலோடு உம்மை பார்த்து மன்றாடுகிறேன் வெளி ஆபத்துகளில் இருந்தும் துர்கனவு முதலான சோதனைகளிலிருந்தும் என்னை இந்த காலத்தில் ரட்சித்திரலும் என்னை படைத்த பிதாவே எனக்கு உமது திருக்கர ஆசிர்வாதம் தந்துடலும் என்னை என்னை ஆதரித்து என்னை சகலமான நின்று காப்பாற்றுகிற அச்சிஷ்ட மாதாவே பாவிகளுக்கு அடைக்கலுமே என் நல்ல தாயே எனக்காக அடைந்து தந்த உபகாரங்களுக்காக உமை பூசித்து உமக்கு நன்றியறிந்த சோசிரம் செய்கிறேன் சகல சமணசுகளே சகல மோட்சவாசிகளே உங்களை நமஸ்கரித்து இந்த இரவில் எனக்கு ஒத்தாசையாக வர உங்களை மன்றாடுகிறேன் என் என் காவலான கொண்ட உங்களை நமஸ்கரிக்கிறேன் இந்த ராத்திரி காலத்தில் எனக்கு உதவியாக வாருங்கள் ஆமே பிரார்த்திக்க கடவோம் சகல விசுவாசிகளுடைய சிருஷ்டிகரும் ரட்சகரும் சர்வேசரா மறித்த உமது அடையாளங்களுக்காக செய்யப்படுகிற உள்ள மன்றாட்டுகளை அங்கீகரித்து அவர்கள் மிகுந்த ஆவலோட ஆசிக்கிற பாவ மன்னிப்பை கிருபை செய்திருள்ள வேண்டும் என்று உண்மை மன்றாடுகிறோம் சதா காலலும் ஜீவியரான சர்வேஸ்ரா இந்த மன்றாட்டை தயவோடே கேட்டிருளும் சுவாமி நித்திய பிதாவே பெற்றோர் பந்துக்கள் சிநேகிதர் உபகாரிகள் முதலியவர்களை தக்கவிதமாய் நேசித்து அவர்களுக்கு வேண்டிய நன்மை செய்ய கற்பித்தருளினீரே ஆகையால் எங்களை பெற்று அன்போடு வளர்த்து ஆதரித்தவர்களும் பற்பல உபகாரம் எங்களுக்கு செய்தவர்களும் எங்கள் முதலானவர்களும் வேதனை நீங்கி நித்திய காலம் உண்மை சந்தோஷமாய் தரித்து கொண்டிருக்க தேவரில் கிருபை செய்திருள்ள வேண்டுமென்று மன்றாடுகிறோம் மறைத்த விசுவாசிகளுக்காக வேண்டிக் கொள்வோமாக நித்திய இலைப்பாட்சியை அவர்களுக்கு தந்துறளும் சுவாமி முடிவில்லாத பிரகாசமும் அவர்களுக்கு பிரகாசிக்க கடவுது எனக்கு காவலாய் இருக்கிற சர்வேஸ்னுடைய சமணசானவரே தெய்வீக கிருபையால் உம்மிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட என்னை இன்று காத்து நடத்தி ஆண்டு கொண்டு என்னுடைய மரண வேலையிலும் ஆதரித்தரலும் ஆமேன் ி மறைந்து முடிவு பெருகியான முறைகள் வருக புலன்களாலே மனிதன் நிதனை அறியலா துறையை நீக்க விசுவாசத்தின் புதவி பெருக ும் சனவட்டும் பூக்சியோடு வெற்றியாக வீட்பின் பெருமை மகிமையோடு மகிமை வாத்து யாதுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் வரா தூய அழவியாத சம புகழ்ச்சி என்று உண்டாகவதமை திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்றவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தைக் கொண்ட அப்ப மீது விப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொறிவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோம் Ah,